கண்மணிகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மழலை மொட்டுக்கள் என்ற கதை பகுதியில் உங்களோடு ஒரு அழகான கதை வழியாக மீண்டும் உறவாடுவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சந்தோஷமான எண்ணங்களோடு கதை பகுதிக்குள் செல்லலாமா தங்கங்களா? ஆற்றங்கரையில ஒரு பெரிய அரச மரம் தலை நிமிர்ந்து கர்வத்தோடு அப்படியே நிமிர்ந்து நிக்குது. நான் தான் இந்த உலகத்திலே பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு. அதன் அருகே பாத்தீங்கன்னா நாணல் புல் நிறைய அப்படியே அந்த புல் இருந்துச்சு. அந்த புல்லு பாத்தீங்கன்னா சின்ன காத்து அடிச்சா கூட அப்படியே நம்ம தலையசை போல அது போல வளைந்து கொடுத்தது அந்த நாணல் புல். எப்பொழுதுமே அந்த நாணல் புல்லை பார்த்து ரொம்ப இழிவோட நோக்கும் இந்த அரச மரம். ஒரு நாள் பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான புயல் வீசுச்சு. எப்பொழுதுமே செருக்கோட நின்னுட்டு இருக்க அந்த அரச மரம் திடீர்னு பார்த்தா அந்த அந்த புயல் தாங்க முடியாம விழுந்து கிடந்துச்சு. ஆனா வளைந்து கொடுத்த அந்த நாணல் புல் முன் போலவே அப்படியே சந்தோஷமா அசைந்தாடி கொண்டே இருந்துச்சு. இந்த அரச மரத்துக்கு ஒரு டவுட்டு. வலிமை மிகுந்த நான் வேரோடு சாய்ந்து கிடக்க இந்த சின்னஞ்சிறிய நாணல் புல் கொஞ்சம் கூட சேதம் இல்லாமல் அப்படியே இருக்குதே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கீழே விழுந்துட்டு பொறுமையா அந்த நாணல் புல்கிட்ட கேக்குது. உனக்கு புயல்ல எந்த பாதிப்புமே ஏற்படலையே, என்ன காரணம் அப்படின்னு அரச மரம் கேக்குது. அதற்கு புன்னகையோட இந்த நாணல் புல் வந்து பதில் சொல்லுது. கடுமையான புயல் வந்தபோது நீ கொஞ்சம் கூட அசைந்து கொடுக்காம செருக்கோட நிமிர்ந்து நின்னு போர் புரிந்த. ஆனா நான் பாத்தீன்னா பணிவோடு வளைந்து கொடுத்தேன். இப்ப நீனு கர்வத்தோட இருந்த நீனு சாக கிடக்கிறாய். பணிந்து போன நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னிச்சாமா அந்த நாணல் புல். ஆம் அன்பு தங்கங்களா, நிமிர்ந்து நிற்பதை விட பணிந்து போவதுதான் வெற்றிக்கு வழி. எந்த செயல் ஆனாலும் நம்ம பணிந்து போனோம் அப்படின்னா வெற்றி நிச்சயம். என்ன சொல்லுங்களா, அந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பணிவுடையவர்களாக தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த உலகத்தில் வாழலாம், வெற்றியாளர்களாக வெளிரலாம். மீண்டும் அடுத்த கதை பகுதியில் உங்களை மகிழ்ச்சியோடு சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா ஜெயதங்கம். நன்றி.
ரேடியோ வேரித்தாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.